V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். ஆயிரம் டாலர் தருகிறோம், அமெரிக்காவிலிருந்து வெளியேறவும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு ட்ரம்ப் அறிவுறுத்தல். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கும் வெளிநாட்டு மக்கள் தங்கள் தாயகத்துக்கு திரும்ப உதவியாக ஆயிரம் டாலர் நிதியுதவி அளிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தலைமையிலான நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கும் வெளிநாட்டு மக்களை நாடு கடத்தும் திட்டம் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் சூழலில், சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டு மக்களை அமெரிக்கா அரசு கைது செய்து அதன்பின் அவர்களை நாடு கடத்த அரசுக்கு ஆகும் செலவை விட மேற்கண்டவாறு புலம் பெயர்ந்துள்ள மக்களுக்கு நிதியுதவி அளித்து அதன் மூலம் அவர்களாவே தங்கள் சொந்த செலவில் அமெரிக்காவை விட்டு தங்களது தாயகம் திரும்புவது அமெரிக்க அரசுக்கு செலவினங்களை குறைக்கிறது. இதன் காரணமாகவே இந்த நடவடிக்கையை ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.